நடந்த ஏலத்தில் பல முறைகேடுகள் நடந்துள்ளது. போதும் அல்லாமல் புதியதாக திமுக சார்பாக ஒரு கட்சி மூலியமாக வந்து ஏலம் எடுக்க வேண்டும் என்று நிர்பந்தித்ததன் பேரில் செயல் அலுவலர் அவர்கள் செயல்பட்டு ஏலத்தை மாற்றி அவர்களிடம் ஒப்படைத்து விட்டார்கள்.
ரத்து செய், ரத்து செய், திருவிழாவினுடைய ஏலத்தை ரத்து செய், நடத்து, நடத்து, மறு ஏலத்தை நடத்து. இந்த திருக்கோயில் வந்து namakkal மாவட்டம் ராசிபுரத்தில் இருக்கிற நித்திய சுமங்கலி மாரியம்மன் திருக்கோயிலுங்க. இது ஆண்டாண்டு காலமா பல தலைமையா திருவிழா நடந்துட்டு இருக்கு. ஐப்பசி மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை வந்து பூ போட்டு திருவிழா நடக்குது. இந்த திருவிழாவுக்கு முன்னிட்டு வந்து இந்து அறநிலையத்துறை சார்பா தற்காலிக கடைக்கு ஏலம் விடுறாங்க. அந்த ஏலம் வந்து மாரியம்மன் நண்பர் குழு சார்பா ஒரு 3 தன்னார்வ குழு சேர்ந்து அந்த ஏலத்தை டெண்டர் எடுத்து எந்த விதமான லாப நோக்கம் இல்லாம மாரியம்மனுக்கு ஒரு சேவையா அந்த தன்னார்வ குழு வந்து அதுல கிடைக்கிற வருமானத்தை வந்து மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் அதுல கிடைக்கிற காசுல நன்மை செய்யறாங்க. கோயிலுக்கும் வந்து எந்த விதமான ஒரு சிரமமும் இல்லாம கோயிலுக்கு நன்கொடை கொடுத்து கோயிலுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுத்து அந்த பண்டிகை சிறப்பாக நடக்கிறதுக்கு நாங்க வந்து உதவி செய்யறோம்.
நேற்று நடந்த ஏலத்தில் பல முறைகேடுகள் நடந்துள்ளது. எப்போதும் அல்லாமல் புதியதாக திமுக சார்பாக ஒரு கட்சி மூலியமாக வந்து ஏலம் எடுக்க வேண்டும் என்று நிர்பந்தித்ததன் பேரில் செயல் அலுவலர் அவர்கள் செயல்பட்டு ஏலத்தை மாற்றி அவர்களிடம் ஒப்படைத்து விட்டார்கள். அது பொதுவாக வெளிப்படையாகவே இங்கே வந்துள்ள அனைத்து பொதுமக்களுக்குமே தெரிந்துள்ளது.
நாங்க அரசியல் கட்சிக்காரங்க தான் ஏலத்தை எடுப்போம், நீங்க தன்னார்வ குழுக்குள்ள தர முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்ச்சியின் அடிப்படையில் அவர் ஏலம் எடுத்துட்டு போயிட்டாரு. தமிழ்நாடு அரசு இந்து அறநிலைத்துறையா இதுல வந்து தலையிட்டு இதனுடைய உண்மையான நிலவரத்தை தெரிஞ்சு இந்த ஏலத்தை ரத்து பண்ணி மறு புது ஏலத்தை கொண்டு வந்து இந்த தன்னார்வர்கள் கையில கொடுத்த அந்த ஏலத்தை இந்த பண்டிகை சிறப்பாக நடக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
திரும்பவும் ஏலம் எடுக்க நேற்று மனு வழங்கிவிட்டு சென்றிருக்கிறோம். இதுவரை எந்த ஒரு நிலைப்பாடும் செயல் அலுவலர் எடுக்கவில்லை. ஆகவே இதை தமிழக அரசு உடனடியாக நேரடியாக கண்காணித்து மேலும் எவ்வித பிரச்சனைகளும் வராமல் இதற்கு தீர்வு காணுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.